தளபதிக்கு வந்து கடைசியாக ஒரு ஆடியோ லான்ச், த கடைசியாக tamil cinema சார்பாக ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்க போகிறாங்க அப்படின்றதுனால இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, மலேசியாவில் போயிட்டு எல்லா தமிழ் ஆடியன்ஸும் ஒன்றா சேர்ந்து தளபதி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு குட்டி கதையோட வந்து ஒரு விடை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த ஆடியோ லான்ச் வந்து எப்படி பிளான் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மலேசியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி, அதாவது இந்தியன் டைம் படி மதியானம் ஒரு மணி இந்த ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. கிட்டத்தட்ட தளபதி அப்படின்னா நமக்கு விண்டேஜ் சாங்ஸ்லாம் ஞாபகம் வரும் பார்த்தீங்களா? ஒரு நாற்பது ஐம்பது சாங்ஸ் வந்து நாளைக்கு வந்து பாட போகிறாங்க. கிட்டத்தட்ட சிங்கர்ஸ் எல்லாம் போயிருக்காங்க. எஸ்பிபி சரண், அனுராதா, இல்லை டிப்பு, இந்த மாதிரி ஹரி ஹரிஹரன், vijay யேசுதாஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட சிங்கர்ஸ் வந்து போயிருக்காங்க. ஸோ பழைய சாங்ஸ் வந்து தளபதி அப்படின்னா நம்ம மைண்டுக்குள்ளே யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஷாஜஹான்லேருந்து சாங்ஸ்லாம் வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட விண்டேஜ் சாங்ஸ் வந்து தளபதிக்காக பாட போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரத்துக்கு வந்து தளபதிக்கு ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்க போகிறாங்க சிங்கர்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக தமிழ் சினிமாவை ஒரு கட்டி ஆண்ட நபர் இப்போ போகிறாரு அப்படின்னா நம்பர் ஒன் பொசிஷனை விட்டு கொடுத்துட்டு தான் போகிறாரு. சும்மா எல்லாருமே இப்போ சில பேர் பல்வேறு காரணங்களுக்காக என்னங்க எல்லாரும் கலாய்க்கிறாங்களே தவிர உண்மையிலேயே அவர் வந்து நம்பர் ஒன் பொசிஷனை விட்டு தன்னோட கெரியரோட உச்சத்தை விட்டு தான் வராங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா நாளைக்கு வந்து நடக்கிற ஒரு ஆடியோ லான்ச் வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்கப்படுது. இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து தளபதிக்காக எல்லாருமே ஒரு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி vijay அவர்கள் கூட மலேசியாவுக்கு போய் சேர்ந்துட்டாரு, அனிருத்தும் கிளம்பிட்டாரு, அந்த டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லா டீமும் போயிட்டாங்க. நாளைக்கு ஆடியோ லான்ச்சில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்தோட கெரியரோட ஒரு லாஸ்ட் மூமெண்ட்ஸ் தளபதிக்கு வந்து ஓகே நம்ம சினிமாக்கு நமக்கு ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஃபேர்வெல் மாதிரி தான் கொடுத்து tamil cinema வந்து vijay வந்து சென்ட் ஆஃப் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது இந்த மொமெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அங்கே போய் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ இந்த ஸ்டேடியம் வந்து மலேசியாவில் இருக்கிற அந்த பகீர் ஜலால் ஸ்டேடியமில் வந்து நடக்க போகுது. அந்த ஸ்டேடியமில் கிட்டத்தட்ட நைட் வரையும் நடக்கும். கிட்டத்தட்ட இங்கே மத்தியானம் ஒரு மணிக்கு ஆரம்பித்தா கூட அங்கே ஒரு த்ரீ தேர்ட்டி போல் ஆரம்பிச்சிருது. ஒரு டென் ஹவர்ஸ்க்கு வந்து அந்த மியூசிக் கான்சர்ட் எல்லா பாட்டும் பாடி அங்கே அந்த ஜனநாயகனுக்காக பிரத்யேகமாக அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து ரிலீஸ் பண்ணி கடைசியாக வந்து விஜயோட ஸ்பீச்சோட முடியும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ அங்கே வந்து ஒரு எண்பத்தையாயிரம் பேர் சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் எல்லாருமே இருக்கும்போது எல்லா பாடல்களையும் ஒன்றா கேட்டு vijay வந்து ஒரு பெரிய சென்ட் ஆஃப் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்கப்படுது. ஸோ vijay அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு எமோஷனாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நைன்டிஸ் கிட்டாக இருக்கட்டும், இல்லை ஏர்லி டூ கே கிட்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேறு வேறு ஒரு vijay தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து ஒரு vijay அப்படின்னா பெரிய ஒரு ஒரு லவ் ஃபிலிம் அப்படின்னு ஒரு ரொமான்டிக் ஹீரோ அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த ஏகப்பட்ட படங்களை பார்த்துருக்கோம். பிரியமானவர்லேருந்து இல்லை காதலிக்க மரியாதையிலேருந்து ஏகப்பட்ட படத்தை பார்த்துருக்கோம். இந்த சச்சின் படங்கள் ஏகப்பட்ட ஒரு வேற ஒரு ஃபேஸ் காமிச்ச ஒரு தளபதிக்கு வந்து நம்ம வந்து ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்க போகிறோம். கடைசியாக அமைந்த படங்கள் எல்லாமே ஒரு மாதிரி கமர்ஷியலாக பண்ணி முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து Jananayagan அப்படின்னும் போது அவர் என்ன குக் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு பல விமர்சனங்கள் வந்தாலும் இந்த கலெக்ஷன் ரீதியில் கண்டிப்பாக அடிச்சிடும் அப்படிங்கிறது யாருக்குமே சந்தேகம் இல்லை. இல்லை ப இன்னொரு படம் ரிலீஸ் ஆக போகுது, இல்லை மற்ற இடத்துல ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கல அப்படின்னு சில காரணங்கள் சொல்லப்பட்டாலும் என்னதான் இருந்தாலும் vijay வந்து தளபதி அவர் நம்பர் ஒன் இடத்துல இருந்திருக்காரு. நம்பர் ஒன் இடத்த விட்டுட்டு வேற ஒரு கெரியருக்கு போகிறாரு அப்படிங்கிறதான் பார்க்கப்படுது. ஸோ vijay அப்படின்னும் போது உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இருந்தாலும் ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான இடத்துல இருந்திருக்காரு, அவர் வந்து நாளைக்கு போக போகிறார் அப்படின்னும் போது உங்களுக்கு என்னெல்லாம் தோணும், நீங்கள் எதெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க vijay அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போவேங்க அப்படின்னு உங்களுக்கு சில பேருக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கும். எல்லாருமே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போயிருப்பீங்க. இல்லை ஃபேமிலியோட ஒரு படத்துக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஃபிலிம் முதல்ல எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா ஒரு vijay படம் ஏதாவது பக்கத்தில் ஓடுதப்பா அந்த படத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த விஜயோட பாஸ்ட் மெமரிஸ் எதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சேர்த்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். vijay வந்து உங்களுக்கு எவ்வளோ க்ளோஸ், உங்களுக்கு எவ்வளோ பர்சனலாக ஒரு ரிலேஷன்ஷிப். எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க எங்க அண்ணன் எங்க அண்ணன் அப்படின்ட்டு. எல்லாருக்குமே ஒரு தங்கச்சி இருக்கிறவங்களுக்கு ஒரு அண்ணன் இருந்தால் எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் இருக்குது விஜயோட படங்கள். இல்லை தங்கச்சியோட ஒரு அண்ணன் சென்டிமெண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. ஒரு தங்கச்சியாக இருக்கிறவங்களுக்கு வந்து எனக்கு vijay அண்ணன் மாதிரி ஒரு அண்ணன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஏகப்பட்ட பெண்கள் இருக்காங்க. இல்லை ஒரு அண்ணன் இல்லாமல் ஒரு தம்பி இல்லாமல் ஒரு சிங்கிள் பாண்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் vijay மாதிரி எனக்கு ஒரு அண்ணன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்காத ஒரு பொண்ணே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அவருக்கு வந்து ஒரு பெரிய ஃபேர்வெல் கொடுத்து அனுப்ப போகிறாங்க. தமிழ் சினிமாலேருந்து பெரிய ஒரு கிராண்ட் ஃபேர்வெல் வந்து my boys அப்படின்னு vijay சொல்லுவார் இல்லையா, நெல்சனாக இருக்கட்டும், இல்லை அட்லியாக இருக்கட்டும், இல்லை லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு ஒரு பெரிய பட்டாளமே வந்து அங்கே போய் சேரப்போது. அங்கே இருக்கிற ஒரு மாசான ஒரு செலிப்ரேஷனோட விஜய்க்கு வந்து ஒரு வழி அனுப்புதல் அப்படிங்கிறது நடக்க இருக்குது. இந்த Jananayagan Audio Lauch எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உண்மையிலே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா தான் உண்மையிலே தெரிய வரும். இது வந்து எப்படி ரிலீஸ் பண்ண போகிறாங்க, இல்லை பார்ட் பார்ட்டாக வருமா, இது வந்து ஏகப்பட்ட லீகல் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ ஒரு பத்து மணி நேரம் ஆடியோ லான்ச் அப்படிங்கிறத மொத்தமாக ஸ்ட்ரீம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் அங்கே போனவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உண்மையிலே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க முடியல அப்படின்னு எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது, உங்களுக்கும் அப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஃபீல் எப்படி இருக்குது, அந்த ஃபேர்வெல் அப்படிங்கிறத எப்படி இருக்க போகுது, அந்த ஆடியோ லான்ச்சில் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா இல்லையா, நீங்கள் போய் கலந்துக்க முடியாதவங்க பல பேர் இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ விஜய்க்கு அப்படின்னா என்னதான் அவர் அரசியல் அப்படி இப்படின்னு போனால் கூட நமக்கு சினிமா அப்படின்னு வந்துட்டா யாருமே வந்து அவங்கள வந்து வெறுக்க முடியாது. அப்படிதான் இப்போ ரீசெண்டாக ஒரு இடத்து ஒரு பப்ளிக் பிளேஸில் போய் கேட்டுருக்கும் போது கூட அங்கே வந்து ஒரு பக்காவான vijay ஹேட்டர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, என்னதான் வந்து அங்கே ஆக்சுவலி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் விஜயோட பாட்டு போயிட்டு இருந்துச்சு, என்னதான் வந்து vijay நம்ம வெறுத்தா கூட அரசியல் ரீதியாக அவர் விமர்சனம் வச்சா கூட இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்கும்போது எனக்கு வந்து அவர் மேலே இருக்கிற கோவம் எல்லாமே போயிடுது, அப்படியே அந்த பழைய நினைவுகள் வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னதான் அவரை நீங்கள் வந்து அரசியல் ரீதியாகவோ இல்லை மற்ற ரீதியிலாகவோ நீங்கள் விமர்சித்தா கூட அவரை சினிமா அப்படின்னு வந்துட்டா கிட்டத்தட்ட அவரை நமக்கு பர்சனல் தாங்க. நம்ம சைல்டுஹுட்லேருந்தே அவரை பார்த்து தான் வளர்ந்துருக்கோம், அவரை பார்த்து தான் எல்லாத்தையும் நாம் நம்ம சின்ன வயசில் அந்த தலை தளபதி சண்டையாக இருக்கட்டும், இல்லை கிளாஸ்லேயோ இல்லை வீட்லேயோ போட்ட சண்டைகள் எல்லாத்துலேயுமே வந்து vijay நம்மளோட இருக்கார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ நம்மளோட சைல்டுஹுட்டே அவர் கூட தான் வளர்ந்துருக்கு அப்படின்னும் போது நம்ம சைல்டுஹுட் அப்படியே மொத்தமாக சினிமா விட்டு போக போகிறாங்க. ஸோ அந்த ஃபீல் எப்படி இருக்குது உங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தராக படித்தா நம்ம வின்டேஜ் தளபதி ஃபேன்ஸோட மெமரிஸ் எல்லாம் ஒவ்வொன்றா படித்து பார்க்கும்போது மற்ற ஃபேன்ஸ்க்கும் வந்து ஓ தளபதி இவ்வளோ பண்ணியிருக்காரா, இல்லை மற்றவங்களுக்கு இவ்வளோ பர்சனலாக அப்படிங்கிறது தெரிய வரும். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறது நம்ம ஒவ்வொன்றா படித்து கூட பார்ப்போம். மற்ற தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே அவங்களோட மெமரிஸை ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ண மாதிரியும் இருக்கட்டும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த Jananayagan படம் எப்படி இருக்க போகுது, விமர்சன ரீதியாக எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் நம்ம எமோஷனல் ரீதியாக வந்து நம்ம எல்லாருமே ஹர்ட் பண்ணிட்டு ஒரு போகக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும்.
இதுக்கு மேலே ஒரு படத்தில் கூட வரமாட்டாரோ அப்படின்னு ஏங்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவரோட பொலிட்டிக்கல் ரைவலரியோ இல்லை அரசியல் வாழ்க்கையோ எப்படி இருக்க போதோ அது நமக்கு தேவையில்லை. சினிமா ரீதியிலாக நீங்கள் வந்து தளபதி அப்படின்னு ஒருத்தர் விட்டு போகிற அந்த ஸ்பேஸ் வந்து அது அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறதான் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது அப்படின்றதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும்னு தோணுச்சுன்னா எல்லாத்தையுமே ட்ராப் பண்ணுங்கள். எல்லாத்த பற்றியும் மற்றவங்களும் பார்த்து அவங்களுக்கு தளபதி எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.